ஒரு ஊரில் 7 அரச மரம் இருந்தால் மழை பெய்தே தீரும்னு பெரியாளுங்க சொல்கிறாங்க. புத்தருக்கு போதி மரத்தடியில் தான் ஞானம் கிடைச்சதுன்னு சொல்கிறாங்க. அந்த போதி மரம் வேறு எதுவும் இல்லை, நம்ம அரச மரம் தான். அந்த அரச மரம் ஒரு நாளைக்கு 2400 கிலோ ஆக்சிஜனை வெளியிடுதான். அது ராத்திரியும் வெளியிடுமா. இப்போது நமக்கு தேவை ஒரு நாளைக்கு 800 கிராம் தான். அப்போ எத்தனை பேருக்கு அது பயனை கொடுக்குதுன்னு பாருங்கள். அதற்கு மேலே பறவைகள்லாம் வந்து இரவு அடைவதற்கு இந்த மரத்தை தான் தேர்ந்தெடுக்குமா. அதில் இருக்கிற பழங்களையும் விரும்பி உண்ணுமா. இப்படி சிறப்பான மரத்தை நட்டு இந்த பூமியை குளிர்வித்து மழையை ஈர்த்து சுகமாக நல்ல காற்றினை வரும் தலைமுறைகள் சுவாசிக்க செய்வோம். நீரை போல காற்றையாவது காசு கொடுத்து வாங்காமல் இருப்போம்.